தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். மார்ச் மாதம் பத்தாம் தேதி திங்கட்கிழமை காலையில் ஒரு ஒன்பது மணிக்கு இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிட்டு இருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் நாளையிலிருந்து பரவலாக மழை பெய்ய போகிறது. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா கனமழை இருக்க போகிறது. பல இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா கன முதல் மிக கனமழை நாளை பதிவாக போகுது. அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு. இன்றைக்கி அந்த ஒரு இடங்கள் எந்தெந்த இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா மிக கனமழை இருக்க போகுது, எப்படி மழை இருக்கும், எப்போ மழை தொடங்கும், எத்தனை நாட்கள் இந்த மழை இருக்க போகுதுங்கிற ஒரு விரிவான தகவலை கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். அதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டுக்கு க க கரண்ட் பில் வந்து பார்த்திங்கன்னா மாதம் ரெண்டாயிரத்துக்கு மேலே வந்துன்னா நீங்கள் சோலார் பேனல் போடலாம். சோலார் பேனல் போடும்போது உங்களுக்கு நம்மளுடைய மத்திய அரசு வந்து பார்த்திங்கன்னா மானியம் அமௌண்ட் கொடுக்குறாங்க. எழுபத்தெட்டாயிரம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு அமௌண்ட் கொடுத்து அந்த சோலார் பேனல் போடுறதுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் கரண்ட் பில் அதிகமாக இருந்தால் நீங்கள் தாராளமாக சோலார் பேனல் போடலாம். சோலார் பேனல் போடுறதுக்கு என்னோடய நம்பர் இங்கே டிஸ்பிளேல காமிச்சிருக்கு. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். முதல்ல நம்ம செயற்கைக்கோள் படத்துலேருந்து ஆரம்பிக்கலாம். செயற்கைக்கோள் படத்தில் நீங்கள் வந்து பார்க்கும்போது தெரிய வரும், இலங்கைக்கு அருகே வந்து பார்த்திங்கன்னா அதிகமான மழை மேக கூட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீ நீடித்து வருகிறது. இந்த மழை மேக கூட்டங்கள் இன்று நள்ளிரவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழகத்தை அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் தாக்கம் காரணமாக நாளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரவலான மழையை நாம் எதிர்பார்க்கலாம். தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களில் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா கன முதல் மிக கனமழை பதிவாக போகுது. அதாவது செவ்வாய்க்கிழமை நாளைக்கு டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் கனம முதல் மிக கனமழையும், வட கடலோர பகுதிகளில் லேசான மழை, அதாவது சென்னை இன்க்ளூடிங் சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜனவரியிலேருந்து இப்போ வரைக்கும் வந்து இந்த வருஷத்தில் இப்போ வரைக்கும் மழை பெருசாக இல்லை. அந்த ஒரு மழை வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு லேசான மழை, ஒரு குறைஞ்சது ஒரு சென்டிமீட்டருக்குள்ளே மழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த வால் பகுதியை நீங்கள் வந்து பார்க்கும்போது தெரியும். மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி தான் செயற்கைக்கோள் படத்தில் இப்போதைக்கு இருக்குது. கணினி சார்ந்த படங்கள் என்ன காமிக்கிறது பார்க்கலாம். அந்த வால் பகுதி வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக நம்ம கடலூருக்கு கீழே தான் வந்து பார்த்திங்கன்னா அஃபெக்ட் ஆகுது. அதாவது அந்த கடலூருக்கு கீழே தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வலுவான மழை மேகங்கள் நீடிக்கிறது. கடலூருக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வலு குறைந்த அளவில் மழை மேகங்கள் நீடிக்கிறது. இந்த நேரத்தில் ஒரு அஞ்சு மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு முதல் ஏழு மாவட்டங்கள் மிக கனமழைக்கும் அதிகமாக அது அதிக கனமழை வரைக்கும் பெய்ய வாய்ப்புள்ளது. கொஞ்சம் எச்சரிக்கை அதிகமாக தேவை. அதாவது நம்மளுடைய தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, மதுரை, திண்டுக்கல், அதே போல் நம்மளுடைய விருதுநகர், ராமநாதபுரம் இந்த மாவட்டங்கள்லாம், கன்னியாகுமரி உட்பட இந்த மாவட்டங்களெல்லாம் ரொம்ப ஒரு மிக கனமழையும் தாண்டி இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ம ஒரு மழையோட அளவு இருக்கக்கூடும். ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதிக கனமழை வரைக்கும் சற்றே பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவட்டங்களில் சிறப்பான சம்பவம் இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. கூடுதலாக புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், அதே போல் நம்மளுடைய மயிலாடுதுறை, கடலூர் உள்ளிட்ட இடங்கள்லாம், திருவாரூர் உள்ளிட்ட இடங்களில் ஒரு கனம் முதல் ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் பதிவாகும். திருச்சி மாவட்டத்தில் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மிதமான முதல் ஒரு சில இடங்களில் கனமழை பதிவாகக்கூடும். அதாவது இந்த திருச்சி மாவட்டம் லால்குடி பகுதியில் கனமழைக்கான வாய்ப்புகள் உண்டு.
அதேபோல் தஞ்சாவூர், கும்பகோணம், பட்டுக்கோட்டை இந்த இடங்களையும் கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் நாளை உண்டு. அதேபோல் அரியலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களுக்கு லேசான முதல் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. கொங்கு மண்டலங்களில் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதாவது கோயம்புத்தூர், அதேபோல் ஈரோடு, திருப்பூர், திரு அந்த ஒரு இடங்கள்லாம் ஓரளவுக்கு லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலும் நாளைக்கு வந்து ஓரளவுக்கு லேசான முதல் மிதமான மழையும், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் மிக கனமழையும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ராமேஸ்வரம், வே அதே போல் நம்மளோட வேளாங்கண்ணி, திருச்செந்தூர், தென்காசி மாவட்டத்துடைய குற்றாலம் பகுதி, கொடைக்கானல் போகிறவங்க நாளைக்கு அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நாளைக்கு எந்த பிளானும் அந்த இடங்களுக்கு வச்சுக்காதீங்க. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மழையோட தீவிரம் அதிகமாக இருக்குங்கிறனால உங்களுடைய பிளான்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாயிலர் அதிகமாக ஏற்ப ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வடக்கு உள் மாவட்டங்களான தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்கள்லாம் பெருசாக ஒன்றும் மழை வாய்ப்புகள் கிடையாது. அப்படியே மழை இருந்தாலும் தூறல் மழையோ அல்லது லேசான மழையோ மட்டும்தான் இருக்கக்கூடும். இந்த ஒரு மழை நாளை காலையிலிருந்து ஆரம்பிக்கக்கூடும். நம்ம எக்ஸாக்ட் டைம் நம்ம சொல்ல முடியாது. செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு பத்து மணிக்குள்ளே காலையில் வந்து பார்த்தீங்கன்னா தொட தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்று நள்ளிரவுலேருந்து நாளை காலை பத்துக்குள்ளே தொடங்கிவிடும் இந்த ஒரு மழை. இந்த ஒரு மழை வந்துன்னா நாளை தொடங்கினாலும் நாளைக்கு வரைக்கும், நாளைக்கு ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தீவிரமாக இருக்கக்கூடும். நாளை மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே வந்து பார்த்தீங்கன்னா மழை இருக்கக்கூடும். அதாவது நாளை மறுநாள் புதன்கிழமை அன்னைக்கு ஆங்காங்கே மிதமான முதல் கனமழை வரைக்கும் பதிவாகக்கூடும். நாளைக்கும் நாளை மறுநாள் செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை இந்த இரண்டு நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் மழை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு இருக்குது. இந்த நிகழ்வு போன பிறகு அடுத்த ஒரு நிகழ்வும் இருக்குது. அதாவது பத்தொம்போதாம் தேதி அல்லது இப்போ இருபதாம் தேதி ஒட்டி அடுத்த ஒரு மழை வந்து பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் இருக்குது. இந்த மார்ச் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு ஒரு சிறப்பான மாதம் சொல்லலாம். அதாவது குறிப்பாக தென் மாவட்டத்திற்கும் டெல்டா மாவட்டத்திற்கும் இந்த சுற்றுமழை தமிழ் தமிழ்நாட்டுடைய வடக்கு உள்பகுதிகள், தெற்கு உள்பகுதிகள், மத்திய பகுதிகளுக்கும் ஒரு மழை கொடுக்க போகிறது. அதாவது நம்மளுடைய திருச்சி மாவட்டத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி கரூர் உள்ளிட்ட இடங்களுக்கும் ஓரளவுக்கு நல்ல மழை கொடுக்க போகிறது. அதனால் உள் மாவட்டங்களுக்கும் இந்த ஒரு மழை சிறப்பாக இருக்க போகுது. அதோடைய காற்று வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டெல்டா மாவட்டங்கள் வழியாக ஊ ஊடுருவும். டெல்டா மாவட்டங்கள் வழியாக அந்த ஈரப்பத காற்று ஊடுருவி உள் மாவட்டங்களுக்கும் மதிய நேரங்களுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரவலான இடிமழை மேகங்களை உருவாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது நாளைக்கு. இன்றைக்கி ஈவினிங் மேலே எல்லோரும் ரேடார் பார்க்க ஆரம்பிச்சிங்க. ரேடார் செயற்கைக்கோள் படங்களை பார்க்க ஆரம்பிங்க. மழை மேகங்கள் படிப்படியாக நாளைக்கு காலையில் டெல்டா கடலோர மாவட்டங்களுக்கு ரீச் ஆகும். பிறகு உள் மாவட்டங்களுக்கு ரீச் ஆகும். தென் மாவட்டங்களுக்கு நாளைக்கு மதியத்துக்கு மேலே மழையோட தீவிரம் அதிகமாக இருக்கக்கூடும். அதனால் தயவு செஞ்சு ஏதாவது பிளான் இருந்தால் முன்னாடியே போஸ்ட்பான் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகள் எதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் மாவட்டத்துக்கு மழை இருக்காங்கிறத கமெண்ட்டும் கேளுங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு கண்டிப்பாக கொடுக்கப்படும். ஏன்னா ப்ரியாரிட்டி இது. நாளைக்கு மழை தொடங்குதுங்கனால முன்கூட்டியே நம்ம இன்றைக்கி கொடுக்க வேண்டிய தகவல் நம்ம கொடுத்துருக்கோம். சில பேருக்கு சில வார்த்தைகள் புரியாமல் இருந்திருக்கலாம். அதனால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விகளும் பதில் தரப்படும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். உங்கள் வீட்டுக்கு சோலார் போடணும்னா மறக்காமல் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.